தேமுதிக தலைவரும் நடிகருமான விஜயகாந்த் அவர்கள் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்றுக்கிட்டு இருந்தப்ப எல்லாமே அவரை சந்திக்கிறதுக்கு சினிமா துறையினர் பெருசாக யாரும் போகலை. அவர் குணமடைந்து சில நாட்கள் வீட்டில் இருந்தப்ப கூட சினிமா துறையினர் யாருமே அவரை சந்திக்க போகவே இல்லை. தேமுதிக நிறுவனர் விஜயகாந்த் அவர்கள் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு காலமாக இருக்கிறாரு. மியாட் ஹாஸ்பிட்டலில் தீவிர சிகிச்சை பிரிவில் அனுமதிக்கப்பட்ட அவர் சிகிச்சை பலனில்லாமல் உயிரிழந்த நிலையில் அவருடைய உடல் இப்போ ஆம்புலன்ஸ் மூலியமாக அவருடைய வீட்டுக்கு கொண்டு செல்லப்பட்டுச்சு. கொரோனா தொற்றால் பாதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்றுட்டு வந்த தேமுதிக நிறுவன தலைவர் விஜயகாந்த் அவர்களினுடைய உடல்நிலையில பின்னடைவு இருக்கிறதா இன்னைக்கு காலையில தான் தகவல் வெளியாச்சு. உடல்நிலை குறித்து மியாட் மருத்துவமனை 9 மணி அளவில் அறிக்கை வெளியிட உள்ளதா தகவலும் வெளியாச்சு. இந்த நிலையில தான் விஜயகாந்த் அவர்கள் காலமானதா அறிக்கை வெளியிடப்பட்டிருக்குது. மியாட் மருத்துவமனை வளாகம் முன்னாடி போலீசார் இதனால குவிக்கப்பட்டிருந்தாங்க. விஜயகாந்தோட வீடு தேமுதிக அலுவலகத்துக்கு கட்சி நிர்வாகிகள் வருகை புரிந்துட்டு வராங்க. கொரோனாவுக்கு முன்னாடி கடந்த 3 வாரங்களுக்கு முன்னாடியாகவே அவருடைய உடல்நிலை மோசமாயிடுச்சு. அவருக்கு இதயத்தில் ஏற்பட்ட பாதிப்பு, இரத்த கொதிப்பு, மூச்சு விடுறதுல சிரமம், இந்த மாதிரியா பல்வேறு காரணங்கள்னால அவர் தீவிர சிகிச்சை பெற்றுட்டு வந்தார். முக்கியமாக நுரையீரல் பாதிப்பு இருக்கிறதா சொல்லப்பட்டது. அவர் மியாட் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று அதன்படி டிஸ்சார்ஜும் ஆனார். அவருடைய உடல்நிலை சீரான நிலையில் இல்லாததுனால அவருக்கு நுரையீரல் சிகிச்சைக்கான உதவி தேவைப்படுது. அவருக்கு பார்த்தீங்கன்னா இன்னும் 14 நாட்கள் மருத்துவமனையில் தொடர் சிகிச்சை தேவைப்படுது இந்த மாதிரியா சொல்லப்பட்டுச்சு. தொடர் சிகிச்சை முடிந்து டிஸ்சார்ஜ் செய்யப்பட்ட விஜயகாந்த் அவர்கள் இப்போ மறுபடியும் கொரோனா தொற்று காரணமாக பாதிக்கப்பட்டு மரணமும் அடைஞ்சிருக்கிறாரு. விஜயகாந்துக்கு சிகிச்சை அளிக்கப்பட்டுட்டு வந்தப்பவும் அவர் வீட்டில் இருந்தப்பவும் சரி அவருடைய உடல்நிலையை பல அரசியல் தலைவர்கள் விசாரிச்சுட்டு வந்தாங்க. காங்கிரஸ் மூத்த தலைவர் ராகுல் காந்தி கூட அவருடைய உடல்நிலையை விசாரிச்சுட்டாரு. சுகாதாரத்துறை அமைச்சர் மா. சுப்பிரமணியன் விஜயகாந்த் உடல்நிலையை நேரில் கண்காணித்துட்டு வந்தார். முதல்வர் ஸ்டாலின் அவருடைய உடல்நிலை பற்றி மருத்துவர்கள் கிட்ட விசாரித்தார். தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை, அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி, முன்னாள் முதல்வர் OPS, PMK தலைவர் அன்புமணி, தமாக தலைவர் GK Vasan, AMMK பொதுச் செயலாளர் TTV Dinakaran, நாம் கட்சி தலைவர் ஒருங்கிணைப்பாளர் சீமான், இந்த மாதிரியா பல அரசியல் தலைவர்கள் விஜயகாந்த் அவர்களினுடைய உடல்நிலையை பற்றி அவருடைய குடும்பத்தினர்கிட்ட விசாரித்ததோட அவர் உடனே குணமடையணும் அப்படிங்கிற மாதிரியாவும் வேண்டுனாங்க. ஆனால் சினிமா துறையினர் பலருமே விஜயகாந்த் உடல்நிலை பற்றி விசாரிக்கவே இல்லை. சினிமாவில் அவருக்கு நெருக்கமாக இருந்த பலருமே கூட அவருடைய உடல்நிலையை விசாரிக்கலை. ஏன் ஒரு ட்வீட் கூட போடலை. அவர் வீட்டில் இருந்தப்போ யாருமே போய் பார்க்கவும் இல்லை. விஜயகாந்துக்குன்னு சொல்லிட்டு ஒரு சில பண்புகள் இருக்கும். அவர் சினிமாவில் பலரையுமே வாழ வச்சிருக்கிறாரு. அவர் படத்துக்கு ஷூட்டிங் போனால் கண்டிப்பாக உணவுக்கு பஞ்சமே இருக்காது. அவர் பல ஹீரோக்களுக்கு வாழ்வளித்திருக்கிறாரு. இப்போது டாப்பில் இருக்கிற ஒரு ஹீரோவுக்கு கூட அவர் தான் அறிமுக நாட்களில் தொடர்ந்து ஆதரவு கொடுத்தாரு. பல நடிகைகளுக்கு கூட வாய்ப்பு கொடுத்தவர் விஜயகாந்த் தான். அதோட நிற்காம தென்னிந்திய திரைப்பட சங்கத்துக்கு தலைவராக விஜயகாந்த் செஞ்ச சாதனைகளை எல்லாமே மறக்கவே முடியாது.
அதோட கடனை அடைத்தவரே விஜயகாந்த் தான். டாப் ஹீரோக்கள் எல்லாரையுமே வெளிநாட்டுக்கு கூட்டிகிட்டு போய் கலை நிகழ்ச்சிகள் நடத்தி அதன் மூலியமாக வருவாய் பெற்று அந்த கடனை அடைத்தார். முன்னாள் முதல்வர் கருணாநிதி இறந்தப்போ கூட வெளிநாட்டில் சிகிச்சை பெற்று திரும்பிட்டு வந்த விஜயகாந்த் அவர்கள் நேரடியாகவே ஏர்போர்ட்லேயே போய் உயிரை பிடிச்சிக்கிட்டு ஓடி வந்து அவருடைய நினைவிடத்திலேயே அஞ்சலி செலுத்தினார் விஜயகாந்த் அவர்கள். அப்படி சக உயிர்களை மதித்த விஜயகாந்தோட உடல்நிலையை பற்றி சினிமா உலகில் டாப் நடிகர்கள் எல்லாருமே விசாரிக்காமல் அமைதியாக இருக்கிறது கண்டிப்பாக கடுமையான விமர்சனங்களை தான் இப்போ சந்திச்சிருக்குது. ஸோ எனிவே இப்போ இதெல்லாம் பேசி வேலையே இல்லை, because அவரே போயிட்டாரு. எனிவே விஜயகாந்த் அவர்களுடைய ஆன்மா இளைப்பாற நம்ம இறைவனை பிரார்த்திப்போம்.